அனைவருக்கும் அன்பான வணக்கம். இப்போ நம்ம ஒரு த்ரீ பெட்ரூம் வீடு, த்ரீ பெட் வீடு வீடு பார்த்திங்கனாக்கா சித்தோடு பைபாஸ் கொங்கம்பாளையம் அருகில் சித்தோடு பைபாஸில் ஈரோட்டிலேருந்து சரியாக ஒரு அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு. ஒரு மிக மிக அற்புதமான ஒரு தரமான ஒரு பில்டிங். மூன்று படுக்கையறை கொண்ட இந்த பில்டிங் வந்து சித்தோடு பைபாஸ்க்கு இரநூறு மீட்டர் தொலைவில் மிக மிக அருகாமையில் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் பைபாஸ், பக்கத்துலேயே பஸ் ஸ்டாப், அனைத்து வசதியும் இருக்குது. வீடுகள் நிறைந்த பகுதி, நல்ல ஒரு அருமையான ஒரு பில்டிங் பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கனாக்கா அந்த பில்டிங் லேண்ட் ஏரியா வந்து ஐம்பத்தஞ்சுக்கு நாற்பது, ரெண்டாயிரத்தி இரநூறு சதுரடி காலி இடத்துல ரெண்டாயிரம் சதுரடியில் பில்டிங் பண்ணியிருக்கிறாங்க. இந்த பில்டிங் கட்டி பதினாலு வருஷம் ஆகுது. ஆனால் அப்படி தெரியாதுங்க. பில்டிங் வந்து புத்தம் புதுசாக இன்றைக்கி கட்டின மாதிரி அவ்வளோ பிரமாதமாக இருக்குது பில்டிங்கு. அவ்வளோ நீட்னஸ் நீட்னஸாக பராமரிச்சிருக்கிறாங்க. இதில் உள்ள நுழைஞ்ச உடனே ஃபஸ்ட்டு ஒரு போர்ட்டிகோ போர்ட்டிகோ அதுக்கு அவுட்டர்லேயே ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு பக்கத்துலேயே வந்து அவுட்டரில் ஒரு பாத்ரூம், ஒரு பெரிய ஹாலு, ரெண்டு கிச்சன் இருக்குங்க. வெளியில் ஒரு நான்வெஜ் கிச்சன், உள்ளே ஒரு vegetarian kitchen, pooja room, store room, உள்ளே ஒரு மாஸ்டர் பெட்ரூமு, அட்டாச் பாத்ரூமு, இன்னொரு பெட்ரூம் சிங்கிள் பெட்ரூம் ஒன்று, அதுக்கு அட்டாச் பாத்ரூமு. அப்புறம் என்ட்ரன்ஸில் ஒரு ரிசப்ஷன் மாதிரி உள்ளே வர என்ட்ரன்ஸில் ஒரு ஸ்பேஸ், ஒரு இடம் உட்காந்து பேசுகிற மாதிரி இப்படி நிறைய பண்ணியிருக்கிறாங்க. வீடு ஃபுல்லாக டெக்கரேஷனும் ஃபர்னிச்சர்ஸ் டெக்கரேஷன் இருக்குது. ஏசி, வாட்டர் ஹீட்டர் இப்படி எல்லாமே வச்சுருக்குறாங்க. அதில் ஏசி, ஃபேனு, பதினோரு ஃபேனு இதெல்லாமே வந்து செட்டாக தான் கொடுக்குறாங்க. அப்படியே வீட்டில் கழட்டல, அதனால் அதை அப்படியே நம்ம எடுத்துக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கனாக்கா ஹால் சைஸ் வந்து பார்த்திங்கனாக்கா பதினாறுக்கு பதினேழு, போர்ட்டிகோ வந்து இருபத்தி நாலுக்கு பதினாறு, என்ட்ரன்ஸ் ஹால் வந்து பதினேழுக்கு எட்டு, டைனிங் ஹால் எட்டுக்கு பத்து, கிச்சன் எட்டுக்கு பத்து, ஸ்டோர் ரூம் நாலுக்கு ஆறு, பூஜா ரூம் நாலுக்கு ஆறு. அதில் வந்து ஒரு மாஸ்டர் பெட்ரூம் பதினாறுக்கு பதிமூணு அட்டாச் பாத்ரூம், இன்னொரு பெட்ரூம் வந்து பதினொன்றுக்கு பத்து, அதில் ஒரு அட்டாச்சு பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா வெளியில் இருக்கிற பெட்ரூம் வந்து பதினொன்றுக்கு பத்து, அது பக்கத்தில் வந்து அவுட்டரில் ஒரு பாத்ரூமு. ரெண்டு இபி சர்வீஸ் இருக்குங்க. இதுக்கு ரெண்டு இபி சர்வீஸ் வாங்கியிருக்கிறாங்க. அப்புறம் இந்த வாஷிங் மிஷின், யூபிஎஸ் இதெல்லாம் வைக்கிறதுக்கு வெளியில் ஒரு ரூம் தனியாக வச்சுருக்குறாங்க. அதுக்கு வந்து ஆறுக்கு எட்டு சைஸு. இதில் போர் வந்து இந்த வீட்டில் ஐநூற்றம்பது அடியில் போர் இருக்குது. நல்ல தண்ணி கனெக்ஷன் இருக்குது. மேலே சின்டெக்ஸ் டேங்க் ரெண்டு டேங்க் வச்சுருக்குறாங்க. நல்ல தண்ணிக்கு ஒரு டேங்க்கும் போர் தண்ணிக்கு ஒரு டேங்க்கும் ரெண்டு வச்சுருக்குறாங்க. சப்பு போட்டிருக்குறாங்க.
இதில் வந்து மொட்டை மாடியில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து உள்ள ஹீட்டே இறங்காமல் இருக்கிறதுக்கு கூலிங் டைல்ஸ் ஃபுல்லாக ஒட்டியிருக்கிறாங்க. ஒரு கூலிங் டைல்ஸ் ஒட்டினதுனால உங்களுக்கு வந்து உள்ளே வந்து சுத்தமாக வெப்பங்க வெப்பமே இருக்காது, நல்லா கூலிங்காக இருக்கும். எவ்வளோ வெயில் அடித்தாலும் அது வீட்டில் எஃபெக்ட் ஆகாது, தெரியாது. போக வீட்டுக்கு வந்து ஃபுல்லாகவே உள்ளே வந்து டைல்ஸ் இல்லை, எல்லாமே கிரானைட் பண்ணியிருக்கிறாங்க. வெளியில் செடி, நல்லா ஒரு அற்புதமான ஒரு டெக்கரேஷனு இப்படி நல்லா பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டு கார் நிறுத்துகிற அளவுக்கு கார் பார்க்கிங், பார்க்கிங் வசதி, அனைத்து வசதியும் இருக்குது இந்த வீட்டில். பைபாஸ் ஒட்டி ஈரோட்லேருந்து மிக மிக அருகாமையில் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் சித்தோடு பைபாஸில் பங்களா டைப் வீடு வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு அருமையான வீடு, அற்புதமான வீடு. வந்து பார்த்திங்கன்னா வீடு யாருமே வேண்டான்னு சொல்ல மாட்டீங்க, அந்த அளவுக்கு நீட்டாக மெயின்டெனன்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க வீடு. தேவைப்படுறவங்க டிஸ்பிளேயில் நம்பர் தரோம். இந்த வீட்டுக்கு வந்து ஒரு இருபத்தெட்டு லட்ச ரூபா லோன் இருக்குது, அது ஒரு கணக்காக வச்சுருக்கிறாங்க. இப்போ வந்து இந்த வீட்டுக்கு விலை பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. இதுலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா பைபாஸ் தெரியும், வண்டி போகிறதெல்லாம் தெரியும். வண்டி லாரி போகுது பாருங்கள். பைபாஸ்க்கு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் பைபாஸ், பைபாஸ் ஒட்டி இரநூறு மீட்டரில் வீடு. இது ஒன்று பதினஞ்சு சொல்கிறாங்க. பேசலாம், உட்காந்து பேசினோம்னா விலை குறைய வாய்ப்பு இருக்குது. நல்ல ஒரு அருமையான இடம். இங்கே ரெண்டாயிரத்தி எழுநூறுவா சதுரடி காலி இடம் போயிட்டுருக்கு. அதுக்கு மேலே பில்டிங் இருக்குது. எல்லாமே granite, furnitures work, modern kitchen, cupboard work, பெட்ரூமில் எல்லா பெட்ரூம்லேயுமே, ஹாலில்.